அமரர் கல்கி அவர்களின் சிவகாமியின் சபதம் இரண்டாம் பாகம் காஞ்சியின் முற்றுகை எல்லோருக்கும் வணக்கம் இரண்டாம் பாகத்தின் இரண்டாவது அத்தியாயம் பழைய நண்பர்கள் கடந்த பதிவுல முதல் அத்தியாயமான வடக்கு வாசல்ல தளபதி பரஞ்சோதி எட்டு மாத காலத்திற்கு பின் போர்பாசரையிலிருந்து காஞ்சி கோட்டைக்கு திரும்பியதையும் அங்கு அவருக்கு மாமல்ல நரசிம்மன் பலமான வரவேற்பு கொடுத்ததையும் பார்த்தோம் இப்ப இரண்டாவது அத்தியாயம் பழைய நண்பர்கள் வாங்க வாசிக்கலாம் ரதம் கோட்டையின் உள்வாசலை கடந்து காஞ்சி மாநகரின் அழகிய விசாலமான வீதிகளில் போகத் தொடங்கிய போது பரஞ்சோதிக்கு பழைய நினைவு வந்தது மாதத்துக்கு எட்டு முன்னால் ஒரு நாள் இதே அந்தி நேரத்தில் இதே விதமாக பூரணச்சந்திரன் கீழ்வானத்தில் உதயமாகிக் கொண்டிருந்த சமயத்தில் தாம் தெற்கு கோட்டை வாசல் வழியாக காஞ்சி நகருக்குள் பிரவேசித்ததும் அன்றிரவு நிகழ்ந்த சம்பவங்களும் அவர் உள்ளத்தில் விரைவாக தோன்றின அன்று அவர் காஞ்சியில் பிரவேசித்ததற்கும் இன்று பிரவேசித்ததற்கும் எவ்வளவு வித்தியாசம் தளபதி என்ன ஒரே அடியாக மவுனத்தில் ஆழ்ந்துவிட்டீர் என்று மாமல்லர் கேட்டதும் பரஞ்சோதி சிந்தனை உலகிலிருந்து வெளி உலகத்துக்கு வந்தார் மன்னிக்க வேண்டும் பிரபு தங்களுடைய அன்பானது அப்படி என்னை மெய்மறக்க செய்துவிட்டது தென்னாட்டில் உள்ள மல்லர்களையெல்லாம் வென்று மகாமல்லர் என்று பட்டம் பெற்ற பல்லவ குமாரனின் பக்கத்தில் சமமாக உட்கார்ந்து போவது நான்தானா என்று எனக்கே சந்தேகமாயிருக்கிறது நல்ல சந்தேகம் உமக்கு பக்கத்தில் உட்கார்ந்து செல்வது எனக்கெல்லவா கௌரவம் ராட்சச புலிகேசியின் சேனா சமுத்திரத்தை மந்திரகிரியைப் போல் கடைந்து கலக்கிய மகாவீரன் அல்லவா நீர் வாதாபி யானைப்படையாகிய மேகத்திரளை சிதறடித்த பெரும் புயற் பல்லவ குதிரைப்படையின் சாகச செயல்களின் புகழ் காஞ்சிவரையில் வந்து எட்டியிருக்கிறதா என்று தம்முடைய புகழை படையின் புகழாக மாற்றிக் கூறினார் தளபதி ஏன் எட்டவில்லை வாரந்தோறும் சக்கரவர்த்தி அனுப்பிய ஓலைகளிலிருந்து நீர் தலைமை வகித்த குதிரைப்படையின் வீரச் செயல்களை எல்லாம் அவ்வப்போது தெரிந்து கொண்டோம் தெரிந்த விவரங்களை பரையறைந்து நாடு நகரமெல்லாம் தெரியப்படுத்தினோம் என்றார் மாமல்லர் தங்களுடைய அன்பினால் எப்படி மெய் மறந்து போனேன் பார்த்தீர்களா சக்கரவர்த்தி கொடுத்த ஓலையை தங்களிடம் கொடுக்க மறந்துவிட்டேன் என்று கூறி கொண்டே பரஞ்சோதி இடுப்பில் இருந்த ஓலை கொடுத்தார் இது சக்கரவர்த்தி கொடுத்த ஓலைதானே எங்கேயாவது வழிநடுவில் ஓலை மாறிவிடவில்லையே என்று சிரித்து கொண்டே கேட்டார் அந்த வரலாறு கூட தங்களுக்கு தெரியுமா என்று பரஞ்சோதி கூறிய போது அவருடைய முகத்தில் மலர்ந்த புன்னகையில் நாணமும் கலந்திருந்தது ஆமாம் தெரியும் நீர் இங்கிருந்து போகும் வழியில் வஜ்ரபாகுவை சிநேகம் செய்து கொண்டது முதற்கொண்டு எல்லாம் எனக்கு தெரியும் என்றதும் இரண்டு பேருமே கலகலவென்று சிரித்தார்கள் மாமல்லர் மேலும் தொடர்ந்து கூறினார் சக்கரவர்த்தி எட்டு மாதத்துக்கு முன்பு இங்கிருந்து கிளம்பிய போது நானும் வருவேன் என்று எவ்வளவோ பிடிவாதம் பிடித்தேன் சக்கரவர்த்தி அதை உறுதியாக மறுத்துவிட்டார் அப்படியானால் வாராவாரம் போர்க்களத்தில் நடப்பதையெல்லாம் விவரமாக எழுதி அனுப்ப வேண்டும் என்று கேட்டுக்கொண்டேன் அந்தப்படியே சக்கரவர்த்தி எழுதி அனுப்பி வருகிறார் தளபதி இன்றைக்குத்தான் நான் உண்மை முதன் முதலில் பார்க்கிறேன் ஆனாலும் எனக்கு சக்கரவர்த்தி அனுப்பி வந்த ஓலைகளின் மூலமாக உம்முடன் சென்ற எட்டு மாத காலமும் பழகி வந்திருக்கிறேன் உம்மை இன்று பார்த்ததும் புதிய மனிதராகவே எனக்கு தோன்றவில்லை வெகுகாலம் பழகிய சிநேகிதராகவே தோன்றியது பிரபு எனக்கும் அப்படியேதான் தோன்றுகிறது கிளிப்பிள்ளையைப் போல் தாங்கள் சொன்னதையே திருப்பி சொல்வதாக நினைக்க வேண்டாம் உண்மையில் அப்படித்தான் ஏனென்றால் சென்ற எட்டு மாதத்தில் சக்கரவர்த்தி தங்களை பற்றி ஏதாவது பேசாத நாளே கிடையாது அதனால் எனக்கும் தாங்கள் புதியவராக தோன்றவில்லை குமார சக்கரவர்த்தி பரஞ்சோதியின் கரங்களை இருக பிடித்துக்கொண்டு கொண்டு தளபதி அப்படியானால் நாம் இருவரும் பாக்கியசாலிகள் தாம் தெய்வப்புலமை திருவள்ளுவரின் வாக்கு நம் விஷயத்தில் முற்றிலும் உண்மையாயிற்று புணர்ச்சி பழகுதல் வேண்டா உணர்ச்சிதான் நட்பாங்கிழமை தரும் என்று தமிழ் சொல்லுகிறதல்லவா திருக்குறள் ஆசிரியருக்கு பொய்யா பொய்யாமொழிப்புலவர் என்ற பட்டம் முற்றும் பொருத்தமானது என்று உற்சாகமாக கூறினார் அதற்கு பரஞ்சோதி பல்லவகுமாரரை மன்னிக்க வேண்டும் நான் கல்வி அறிவு என்பதே இல்லாதவன் பள்ளிக்கூடத்தின் நிழலில் கூட ஒதுங்காதவன் திருவள்ளுவரையும் அறியேன் அவருடைய திருக்குறளையும் அறியேன் எனக்கு கல்வி புகட்டும் பொறுப்பை சக்கரவர்த்தி தங்களுக்கு அளித்திருக்கிறார் ஒளியை படித்து பார்த்தால் தெரியும் என்றார் இந்த வார்த்தைகள் குமார சக்கரவர்த்திக்கு சிறிது கூச்சத்தை உண்டாக்கின அதற்கென்ன தளபதி சக்கரவர்த்தியின் கட்டளை எதுவானாலும் சந்தோஷமாக நிறைவேற்றி வைக்க நான் கடமைப்பட்டவன் என்று அவர் சொல்லி முடிப்பதற்குள் தளபதி பரஞ்சோதி ஆனால் எனக்கு கல்வி கற்பிக்கும்படி சக்கரவர்த்தி தங்களுக்கு ஆக்ஞை இட்டிருப்பது என்னுடைய நன்மைக்காக அல்ல தங்களுடைய நன்மைக்காகத்தான் என்றார் மாமல்லர் ஒன்றும் விளங்காமல் பரஞ்சோதியின் முகத்தை ஏறிட்டு பார்க்க அவர் மேலும் கூறுவார் ஆம் பிரபு தங்களிடத்தில் எல்லா நல்ல குணங்களும் இருக்கின்றனவாம் ஆனால் பொறுமையும் நிதானமும் மட்டும் குறைவாம் எனக்கு கல்வி புகட்ட ஆரம்பித்தீர்களானால் உங்களுக்கும் பொறுமை வந்து விடுமாம் என்னுடைய அறிவு கூர்மையில் சக்கரவர்த்திக்கு அவ்வளவு நம்பிக்கை என்றதும் மாமல்லர் குபீர் என்று சிரிக்க அதை பார்த்து பரஞ்சோதி சிரிக்க இருவரும் சிரிப்பதை பார்த்து அடக்கி அடைக்கி பார்த்தும் முடியாமல் சாரதி கண்ணபிரானும் சிரிக்க இந்த கோலாகலம் என்னத்திற்கு என்று தெரியாமல் ரதத்தை இழுத்துச் சென்ற குதிரைகளும் கனைத்தன குதிரைகள் தங்களுக்கு சுபாவமான இனிய குரலில் கனைப்பதைக் கேட்டு மறுபடியும் ஓர் ஆவர்த்தம் மூவரும் சிரித்தார்கள்